போது தானே இவனுக்கு பின்னாடி இருக்கிற ஃபாலோவர்ஸ் கூட்டம் இருக்குல்ல, பூரா பொண்ணுங்க. ஒரு ப- பத்து லட்சம் பேர் இவனை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறாங்க. அடிக்கும் போது தான் அவங்க அந்த ஆடியன்ஸ் நம்ம பக்கம் வருவாங்க.
பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்ட்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்ட்டின் அடுத்த முறை.
ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
தொகுதிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கொடியாவது வந்து.
செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான்ட்ட நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொதுவெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன?